ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம இப்போ குழந்தைங்களுக்கான ஒரு healthy breakfast recipe, evening snacks ரெசிபின்னு கூட சொல்லலாம். கம்பு கூழ், அதாவது kambu porridge அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்ம குழந்தைங்க அப்போ ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ஸோ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து கம்பு பவுடர் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி அழகாக நல்லா வந்து நம்ம சில்கியான ஸ்மூத்தியான ஒரு கஞ்சி குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆவாங்க. ரொம்ப உடம்புக்கும் நல்லது, ஹெல்த்தியான ஒரு மிக்ஸ் இது. ஸோ இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கணும். அந்த பவுலில் வந்து நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து கம்பு பவுடர் எடுத்துக்கிறேன். 3 பேர் சாப்பிடலாம் 3 டேபிள் ஸ்பூனுக்கு. ஸோ இந்த கம்பு வந்து நான் வீட்லேயே அரைச்சேன். கடையிலேருந்து கம்பு வாங்கி அதை வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அலசி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மெஷினில் கொடுத்து நம்ம வந்து நல்லா பவுடர் ஆக்கிக்கணும். ஸோ அதோட வந்து 1 டம்ளர் வந்து பால், காய்ச்சின பால் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வெறும் தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். ஸோ 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம் இதுக்கு. ஸோ நான் ஏற்கனவே 1 டம்ளர் பால் சேர்த்துருக்கேன், அதனால் இன்னும் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். 3லேருந்து 4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ 1 டம்ளர் பால் ஃபஸ்ட்டு கலந்துட்டு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ இது கேஸ் எல்லாம் ஆன் பண்ணக்கூடாது. முதலே வந்து நம்ம நல்லா கலரி வச்சுக்கணும். அழகாக நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தியான இது ரெடி பண்ணிக்கணும், கஞ்சி மாதிரி. இது சிம்பிளாக செய்கிற மெத்தடு. ஸோ இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வந்து நம்ம இந்த கலக்கி வச்சு கம்பு பவுடர் தண்ணியோட பாலோட கலக்கி வச்சதை நம்ம வந்து எடுத்து இப்போ அழகாக வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து குக் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா வந்து அப்பப்போ கிளறிட்டே இருக்கணும் நம்ம. அப்போ தான் அடி பிடிக்காது, கெட்டியாகாது. ஒரு 10 மினிட்ஸ் இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணோம்னா அழகாக வந்து இது வந்து நல்லா கொதித்து வரும், கெட்டியாகும். அப்போ உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆனால் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம அழகாக வந்து இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்தோம்னா நல்லா கெட்டியாகி திக்காயிட்டு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நல்லா திக்கனிங் கொடுக்கும். ஸோ இது கூட வந்து நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம், சுகர் சேர்த்துக்கலாம். ஸோ நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது வந்து குழந்தைங்களுக்காக செய்கிறதுனால நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். பெரியவங்களுக்குன்னா வெல்லம் சேர்க்காம நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஸோ இது கூட கொஞ்சம் நல்லா நறுமணமாக இருக்கணுன்றதுனால ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு பிஞ்ச் ஆஃப் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா வந்து அழகாக ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து நம்ம வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து கிளறிட்டே இருப்போம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி கம்பு கூழ். பாருங்கள், நல்லா சில்கியான ஸ்மூத்தி கம்பு கூழ் ரெடி ஆகிடுச்சு. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து இதை வந்து நம்ம காஃபி டீக்கு பதிலாக ஈவினிங் வந்து இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அவங்க அழகாக பவுலில் வந்து ஸ்பூனில் வந்து அள்ளி அள்ளி சாப்பிட்டுப்பாங்க. மார்னிங் டைமில் கூட நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் அவங்க சாப்பிடாம போயிடுவாங்கன்னு கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு கப்லேயோ ஒரு டம்ளர்லேயோ நம்ம வந்து ஒரு 3 கப் 3 ஸ்பூன் அந்த மாதிரி வந்து சேர்த்து அவங்களுக்கு கொடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், நல்லா அழகாக ஸ்மூத்தியாக ரெடி ஆகிடுச்சு. ஒரு 5 மினிட்ஸ் ஆற வச்சுட்டு நம்ம பவுலில் வந்து எடுத்து குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நல்லா ஹெல்த்தியான கம்பங்கூழ் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து கம்பு பவுடர், வெல்லம், நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை எதுனா கூட யூஸ் பண்ணிக்கலாம். பெரியவங்களுக்கு செய்யும் போது நம்ம வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல diabetic controlled food. So sugar patients வந்து இது நல்லா எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டால் நல்லது. கண்டினியூஸாக இருக்கக்கூடாது. 1லேருந்து 2 நாள் எடுக்கலாம், அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது, ஹீட் ஆகிடும். பெரியவங்க வந்து இதோட மோர் கலந்து கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ சுகர் போடாமல் வெறும் கஞ்சி மாதிரி காய்ச்சிட்டு இதோட மோரோ தயிரோ சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும்.